வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Shift basic A and B ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டோட டைமிங் மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட், அதாவது பி ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30லேருந்து மார்னிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். குவாலிஃபிகேஷன் 8th முடித்தவங்க 10th, 12th, ITI, diploma, BE and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் கக்லூர், அதாவது நியர்பை புட்லூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டோர், ப்ரொடக்ஷன், குவாலிட்டி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். 18,000 ரூபாயிலிருந்து 22,000 வரைக்கும் இருக்கும். ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா கம்பெனி ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிக்குள்ளேயேவும். கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் ஒன்லி ட்ரெயின் ரூட்டு தான் திருத்தணி, அரக்கோணம் அண்டு சென்னை லொக்கேஷனுக்கு இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோன்லேயும் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு எந்த லொக்கேஷன் வர சொல்கிறாங்களோ அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அம்பத்தூர், ஆவடி, திருவள்ளூர் லொக்கேஷனில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.